ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆகவே அவர்கள் கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்துவை போன்று மேன்மை பெற்றவர்கள். இப்படி மேன்மை பெற்று நன்மதிப்பை நிறைந்த மக்களிடம் உலக ஆசாபாசங்கள், இச்சைகள் மூலம் பிசாசு நட்பு கொள்கிறான். அந்த உறவில் மயங்கிய கிறிஸ்துவின் பிள்ளைகளின் நல்ல மதிப்பை பயன்படுத்தி உலகில் பரிசுத்தமற்ற செயல்களை செயல்படுத்தும் பிசாசு நம்முடைய தன்மைகளையும் இழக்க செய்து விடுகிறான். இப்படிப்பட்ட நிலையில் மனம் சோர்ந்து குப்பை மேடுகளாக இருக்கின்ற நம்மை மீண்டும் விடுவித்து பரிசுத்த ஜனமாக மாற்ற கடவுள் திட்டமிட்டார். நாம் இழந்து போன நன்மைகளை, அறிவை, பரிசுத்தத்தை, அன்பை மீண்டும் கிறிஸ்துவின் சாயலில் புதுப்பிக்கப்பட்டவர்களாக மேன்மை அடைய வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம். உண்மையாய் நடக்கிறவர்களுக்கு தேவன் நன்மையானதை தருவார். உண்மையுள்ளவர்களுக்கு கடவுள் போதனை செய்வார். நாம் உலகத்தின் போதனைகளுக்கு அடிபணிய கூடாது என்பதற்காகவும் மீண்டும் உயர்வடைய வேண்டும் எனவும் தேவன் நம்மில் மாற்றத்தை விரும்புகிறார். ஆண்டவரின் வார்த்தைகளால் உணர்த்தப்படுகிற நாம் நம்மை ஆண்டவருக்குள் புதுப்பித்து இயேசுவின் இரத்தத்தால் பாவங்கள் கழுவப்பட்டவர்களாய், மன்னிக்கப்பட்டவர்களாய், புதுப்பிக்கப்பட்டவர்களாய் சாட்சியாய் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் நாம் பெற்ற ரட்சிப்பை அடுத்த தலைமுறையினருக்கும் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அப்பொழுது இளைய சமுதாயம் அன்பும் ஒற்றுமையும் பரிசுத்தமுடனும் வாழ்ந்து சுகித்திருக்கும். மன அமைதியையும் சமாதானத்தையும் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைவாய் பெருகி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ்வார்கள். கர்த்தர் கிருபை செய்வாராக.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். நல்ல ஆண்டவரே, நாங்கள் பொது மனிதனாக மாறும்படியான அறிவால் எங்களை நிரப்பியருள ஜெபிக்கிறோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, மனுஷர் குறை சொல்வார்கள் என்பதனால் அல்ல, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பதாக பயந்து நடக்கிறவர்களாய் நாங்கள் எப்போதும் காணப்பட உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். அப்பா, நுரையீரல் தொற்று நோயினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் உங்க பரிசுத்த கரம் தொட்டு சுகப்படுத்த வேண்டும் எனவும், சளி, இருமல், ஆஸ்மா, கேன்சர், முதுகு தண்டுவலி, கல்லீரல், பிபி, இருதய நோயால் பீடிக்கப்பட்டவர்கள் உங்க தழும்புகளினால் சுகப்படவும், தைராய்டு கட்டிகள், டான்சிலைட்டிஸ் கட்டிகள், உடம்பில் கட்டிகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் அற்புத சுகம் பெறவும், சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் சுரப்பிகள் சரியான அளவு செயல்படவும், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக செய்கிற தேவன் அற்புதம் செய்து ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். தேவனே, உமக்கு கீழ்ப்படியாமல் எங்கள் விருப்பம் போல் நடந்து தீமைகளை செய்த எங்கள் மேல் உங்க கோபம் பற்றி எரியாமல் எங்களை மீது இரக்கம் பாராட்டி எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உங்கள் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஜெபிக்கிறோம். எங்களை மன்னித்து புது சிருஷ்டியாய் மாற்றுவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவரின் குடும்பத்தையும் உங்க சமாதானத்தால் நிறைத்து சத்துரு மேற்கொள்ளாதவாறு காத்து விருத்தி அடைய செய்யுங்க. குடும்பங்களில் கிரியை செய்யும் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றி பரிபூர்ண நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் நன்மை செய்கிறவர்களாக வாழவும் வழி நடத்துங்க. கர்த்தாவே, வறுமை, துன்பம், பற்றாக்குறை, கடன் பிரச்சனைகளோடு வேலை இல்லாமல் தொழில் வியாபாரம் நஷ்டமடைந்து தங்கள் விவசாயத்தில் ஏமாற்றமடைந்து விரக்தியோடு வாழுகிறவர்களுக்கு உங்க தயவு, ஆலோசனை, கிருபை தந்து இழந்தவைகளை மீண்டும் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களினால் புயல், மழை, பெருங்காற்றினால் மக்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாதவாறு காக்கப்படவும் பாதுகாப்பாய் வாழவும் உங்க கிருபை இரக்கம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காண்கிறவர்கள் புது வருட நன்மைகளால் கிருபைகளால் நிறைந்து ஆசீர்வாதமாக வாழ தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் மூட பழக்கங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் பொருளாதாரம் மேம்படவும் ஆளுகிறவர்கள் இன மத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாய் வாழவும் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நேர்மையாய் நலமான திட்டங்களை செயல்படுத்தவும் தேவன் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஊழியர்கள், மிஷினரிகள் நலன் காக்கப்படவும் மக்கள் தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியவும் பணித்தளங்களில் மக்கள் பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.